ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து வீடியோவில் வந்து நாம் என்ன பார்க்க போகிறோம்னா தக்காளி சாதம் தாங்க பார்க்க போகிறோம். ஸோ லஞ்ச் பாக்ஸ்க்கு வந்து பார்த்துடலாமா? வாங்க எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். நான் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ஸ்டவ்வில் வந்து குக்கர் வச்சுட்டேங்க. குக்கர் வந்து காஞ்சிடுச்சு. இந்த டைமில் வந்து நம்ம ஆயில் சேர்த்துக்கலாம். ஸோ ஆயில் வந்து காஞ்சிடுச்சுங்க. இந்த டைமில் பார்த்தீங்கன்னா சோம்பு ஒரு குட்டி பட்டை மூணு கிராம் சேர்த்துக்கலாம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்துட்டு ஒரு அஞ்சு பச்சை மிளகாய் அப்படியே முழுசாக எடுத்திருக்கேன். பெரிய ஆனியன் வந்து நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். இது கூடவே பார்த்திங்கன்னா கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கோங்க. இப்போ கடுகு வந்து நல்லா வெடிச்சிருச்சுங்க. இந்த டைமில் நான் வந்து அரை கிலோ வந்து ரைஸ் எடுத்திருக்கேங்க. அதுக்கு பெரிய சைஸ் ஆனியன் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாயும் சேர்த்தாச்சு. நான் வந்து கீரி போடலங்க, அப்படியே முழுசாக போட்டிருக்கேன். தக்காளி சாதம் வந்து இந்த மாதிரி செஞ்சோன்னா குழந்தைங்க வந்து நல்லா விரும்பி சாப்பிடுவாங்கங்க. இதில் வந்து நான் சோம்பு, குட்டி பட்டை, கிராம்பு சேர்த்தேன் இல்லையா, உங்ககிட்ட அது இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிவிட்டு கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு சேர்த்தும் செய்யலாம். இது தக்காளி சாதம் இல்லையா, சோம்பு கொஞ்சம் சேர்த்துக்கோங்க, சேர்த்தா நல்லாயிருக்கும். பார்த்து கவனமாக செய்யணும். அந்த கொஞ்சம் அடுப்பு சிம்மில் வச்சு தான் செய்யணும், ஏதோ டப்புன்னு வெடிக்குது. ஸோ ஆனியன் வந்து நல்லா வணங்கிடுச்சுங்க. இந்த டைமில் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னாக்கா கொத்தமல்லி புதினா நான் வந்து கழுவி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கைப்பிடி அளவு சேர்த்துக்கலாம்.
கொத்தமல்லி புதினா வந்து வதங்கியதும் நம்ம என்ன பண்ணுறோன்னா, நான் வந்து அரை கிலோவுக்கு மூணு தக்காளி எடுத்திருக்கேங்க. ஸோ தக்காளி வந்து சேர்த்துக்கலாம். நான் அரைச்சி வச்சுருக்கேன். தக்காளி சாதத்துக்கு வந்து நாம் கட் பண்ணியும் சேர்த்துக்கலாம். நான் வந்து அரைச்சிருக்கேன். இப்படி செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். சேர்த்துக்கலாம். ஸோ இந்த தக்காளி வந்து ரொம்ப வந்து வதங்கணும் தேவையில்லை, ஏன்னா நம்ம வந்து அரைச்சிட்டோம் இல்லையா. கொஞ்சம் லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வந்தால் போதும். அந்த டைமில் வந்து நாம் மசாலா சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த தக்காளி நம்ம ஃபர்ஸ்ட்டு ஊற்றினோம் இல்லையா, அப்போ வந்து இந்த சேஞ்ச் ஆகும், அந்த கலர் வந்து சேஞ்ச் ஆகும். ஸோ அந்த கொத்தமல்லி புதினாவோட ஃப்ளேவர் வந்து அல்டிமேட்டாக இருக்குங்க. இப்போ என்ன பண்ணுறோன்னா, இதுக்கு மசாலா பார்த்தீங்கன்னா நான் வந்து பிரியாணி மசாலா சேர்க்கிறேன். அரை கிலோ ரைஸ்க்கு வந்து நம்ம எவ்வளோ எடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா இருபது கிராம் போதுமானது, கரெக்டாக இருக்கும். எனக்கு வந்து இதில் இருக்கிற காரமே போதுமானது. நீங்கள் காரம் நல்லா சாப்பிடுவீங்க அப்படின்னாக்கா இது கூட பார்த்தீங்கன்னா நீங்கள் நம்ம மிளகாய் தூள் இருக்கு இல்லையா, தனி மிளகாய் தூள், அது வந்து தேவையான அளவு நீங்கள் சேர்த்துக்கலாம். எனக்கு வந்து இந்த பிரியாணி மசாலாவில் இருக்கிற இந்த காரமே போதுமானது. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நம்ம அஞ்சு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம் இல்லையா. இப்போ என்ன பண்ணுறோன்னா நல்லா வந்து வதங்கிடுச்சு. இந்த டைமில் நான் இந்த டம்ளரில் தான் த அரிசி எடுத்தேங்க. ஸோ இதில் வந்து நான் வந்து தண்ணி எடுத்துக்கிறேன். நான் வந்து இதில் வந்து முக்கால் டம்ளர் ரைஸ் எடுத்தேன்னா மூணு டம்ளர் வந்து தண்ணி வைப்பேன், முக்கால் முக்காலாக. ஸோ நான் ஒன்று ஊற்றிட்டேன் இல்லையா, இன்னொன்று ஊற்றிக்கிறேன். இது வந்து மிக்சியில் தக்காளி அடிச்சல்ல அந்த தண்ணி நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. இன்னும் அரை கிளாஸ் வந்து தண்ணி சேர்க்கணும். ஏன்னா நான் வந்து அரிசி பார்த்திங்கன்னா ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே ஊற வச்சிட்டேங்க. நான் ஒரு அரை கிளாஸ் மட்டும் சேர்த்துக்கிறேன், அவ்வளோதான். ஓகேவா? இப்போ என்ன பண்ணுறோன்னா இதுக்கு தேவையான சால்ட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போது உப்பு வந்து செக் பண்ணிக்கோங்க. உங்ககிட்ட கல்லுப்பு இருந்ததுன்னா கல்லுப்பு சேர்த்துக்கலாம். ஸோ இந்த தக்காளி சாதம் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. ஸோ நீங்கள் ஆஃபீஸ்க்கு லஞ்ச் பாக்ஸ், ஸோ நாம் வந்து மதியம் சாப்பிட்றதுக்கு, மார்னிங் டிஃபன் கூட நம்ம சாப்பிட்டுக்கலாம். பசங்களுக்கு செய்கிறோம் இல்லையா, அந்த டைமில் சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். ஸோ கொஞ்சம் இது வந்து கொதி வரட்டும். நாம் இந்த மாதிரி தக்காளி வந்து நம்ம அரைச்சி சேர்க்குறச்ச என்ன பண்ணுவாங்கன்னா நம்மளோட வீட்டில் வந்து எடுத்து கீழே போட மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரி அரைச்சி ஊற்றினோன்னா அப்படியே எடுத்து ஃபுல்லாக சாப்பிட்ருவாங்க இல்லையா. இந்த மாதிரி ஒன்ஸ் ப்ளீஸ் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சாப்பாடு சூப்பராக அல்டிமேட்டாக இருக்கும். தண்ணி வந்து நல்லா கொதி வந்துடுச்சுங்க. நீங்கள் வந்து அரிசி வந்து ஊற வைக்காமல் போட்டிங்க அப்படின்னாக்கா நீங்கள் வந்து ஒரு டம்ளருக்கு மூன்று டம்ளர் அரிசி பொறுத்துங்க, மூன்று டம்ளர் தண்ணி வச்சுக்கோங்க. ஊற வச்சிட்டிங்க அப்படின்னாக்கா நீங்கள் நல்லா ஒரு ஒன் ஹவர் ஊற வச்சிட்டிங்க அப்படின்னா நீங்கள் ரெண்டரை டம்ளர் சேர்த்தாலே போதுமானது. இப்போ வந்து நல்லா தண்ணி காஞ்சிருச்சு இல்லையா. இப்போ என்ன பண்ணுறோன்னா அரிசி சேர்த்துக்கலாம். இதுக்கு இந்த தக்காளி சாதத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த குருணை அரிசி இருக்கு இல்லையா, அது சூப்பராக இருக்குங்க. ஸோ நான் இப்போ அதை அந்த அரிசி வந்து வாங்கலை. நான் வந்து பார்த்திங்கன்னா பொன்னி ரைஸ் தாங்க எடுத்திருக்கேன். இப்போ நாம் வந்து அரிசி சேர்த்தாச்சு. நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு நாம் குக்கர் மூடி போட்டுக்கலாம். ஸோ இதுக்கு வந்து நீங்கள் நாம் என்ன பண்ணுறோன்னா பெருங்காயம் இருக்கு இல்லையா, பெருங்காயம் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துக்கலாம். இது ஆக்சுவலி இந்த இந்த ரைஸ் பார்த்தீங்கன்னா இந்த சாதம் இந்த சாப்பாடு வந்துட்டு பிரியாணியை விட அவ்வளோ சூப்பராக இருக்கும், செம்மையாக இருக்கும். இப்போ என்ன பண்ணுறோன்னா அடுப்பு வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு குக்கர் மூடி போட்டுட்டு நம்ம வெயிட் போட்டுக்கலாம். மூணு விசில் வந்தால் போதுங்க, நமக்கு வந்து சாப்பாடு வந்து ரெடி ஆகிடும். ஸோ என்னோடய வீடியோஸ் வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ வந்து பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து மூணு விசில் வரட்டுங்க, பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு மூணு விசில் வந்துடுச்சுங்க. நான் வந்து குக்கர் மூடி வந்து ஓப்பன் பண்ணிட்டேன். ஸோ காமிக்கல வீடியோவில் பாருங்கள். ஸோ சாப்பாடு வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு, சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு. இது ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா பிரியாணி மாதிரியே இருக்கும். நம்ம குஸ்கா சாப்பிடுவோம்ல அந்த மாதிரியே இருக்கும். சூப்பராக இருக்கும் சாப்பாடு பாருங்கள், அல்டிமேட்டாக இருக்குங்க. ஸோ இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா கேட்கணும். இதுக்கு பார்த்தீங்கன்னா நான் வந்து ஆனியன் ரைத்தா எடுத்திருக்கேங்க. ஸோ லஞ்ச் பாக்ஸுக்கு வந்து அல்டிமேட்டாக இருக்குங்க. ஆஃபீஸ்க்கு எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். ஸோ நீங்களும் வந்து இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வந்து இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கங்க. மறந்துடாமல் வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.